அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வாசிக்கப்படும் புத்தகம் தாயம். நீங்கள் யாராக மாற விரும்புகிறீர்களோ அதற்கு தேவையானவற்றை செய்தே ஆக வேண்டும். சமீபத்தில் பெருநிறுவன சர்க்கஸ் ஒன்றை நான் காண நேர்ந்தது. விற்பனையில் வணிக நிர்வாக மேற்படிப்பு முடித்து வெளிவந்த ஒரு குழுவினரை அந்நிறுவனம் வேலைக்கு அமர்த்தியது. தங்கள் நிறுவனத்தின் பொருட்களை பற்றிய அறிமுகம் மற்றும் விற்பனை திறமைகள் குறித்து 2 வார தீவிர பயிற்சிகளுக்கு பிறகு களத்தில் வேலை செய்வதற்கு அவர்கள் அனுப்பி வைக்கப்பட்டனர். வெளியில் சென்று விற்பனை செய்த வெறும் 2 நாட்களில் அவர்களில் ஒரு சிலர் நொந்து போயும் வேலையில் உற்சாகம் இழந்தும் காணப்பட்டனர். அவர்கள் ஊக்கம் இழந்ததற்கான காரணத்தை அவர்களிடம் கேட்டபோது, தடைகளை தகர்த்தெறிந்து எங்களால் ஏன் வெற்றி பெற முடியவில்லை என்று எங்களுக்கு தெரியவில்லை என்று சிலர் பதிலளித்தனர். வெறும் 2 நாட்கள் வேலைக்கு பிறகு வெற்றி கண்ணுக்கு எட்டவில்லை என்பது குறித்த படபடப்பு. என்ன ஒரு வேடிக்கை! நான் அதை பெருநிறுவன சர்க்கஸ் என்று அழைப்பதற்கு காரணம் அந்நிறுவனம் அளித்த 2 வார பயிற்சி அல்லது வணிக நிர்வாகத்தில் அந்த பட்டதாரிகள் மேற்கொண்ட 2 வருட பட்டப்படிப்பு அல்லது அவை இரண்டும் சேர்ந்து எளிய வெற்றி அல்லது வெற்றி எளிது என்ற தவறான நம்பிக்கையை அந்த இளம் மனங்களில் ஏற்படுத்தியுள்ளன. வெற்றி பெற விரும்பும் பலர் அந்த வெற்றியை அடைவதற்கு தேவையானவற்றை மேற்கொள்ள விரும்பாததைக் கண்டு மனம் வேதனைப்படுகிறது. வெற்றி பெறுவதற்கு தேவையானவற்றை செய்வதற்கு விரும்பும் மனப்போக்கு இல்லாமல் வெறும் வெற்றி பெறும் மனப்போக்கை கொண்டிருப்பதால் என்ன பயன்? பொன் முட்டையிடும் திறன் கொண்ட வாத்தை கூட வளர்ந்து பெரிதாகும் வரை சீராட்ட வேண்டும். அதற்கு நேரமும் முயற்சியும் தேவைப்படும். முட்டையிலிருந்து வெளிவந்த உடனேயே அது முட்டையிட வேண்டும் என்று எதிர்பார்ப்பது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம்! உடற்பயிற்சி மையத்திற்கு சென்ற ஒரே வாரத்தில் மெல்லிய எடையை நீங்கள் எதிர்பார்க்கிறீர்களா? உங்கள் மகனை தனிப்பட்ட சிறப்பு பயிற்சிக்கு அனுப்பிய ஒரே மாதத்தில் அவனிடம் மேம்பாடு எதுவும் காணப்படவில்லை என்று கவலைப்படுகிறீர்களா? திருமணமான 2 மாதங்களில் உங்கள் திருமணம் நீங்கள் விரும்பியபடி அமையவில்லை என்று மனமுடைந்து திருமண ஆலோசகரை பார்க்க நினைக்கிறீர்களா? எல்லாவற்றிலும் எதிர்ப்பை காட்டும் விடலை பிராயத்தில் உள்ள உங்கள் மகளிடம் நீங்கள் பாசத்துடன் அணுகிய ஒரு வாரத்திற்குள்ளாகவே அவள் மனமிறங்கவில்லை என்று நீங்கள் எரிச்சல் கொள்கிறீர்களா? விதையை இன்று நட்டுவிட்டு நாளைக்கே அது பழங்களை கொடுக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கும் எவரொருவரும் வேறு கிரகத்திற்கு குடிபெயர வேண்டியதுதான். பூமியில் அது சாத்தியமில்லை. வெற்றி பெற வேண்டும் என்ற மனப்போக்கை வெற்றிக்கு தயார்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற மனப்போக்குடன் இணைப்பதில் ஒருவர் தொடர்ந்து உறுதியுடன் செயல்பட்டால்தான் இங்கு வெற்றி பெற முடியும். தேர்வு நெருங்கும் போது பார்த்து கொள்ளலாம் என்ற மனப்போக்கு 9வது வகுப்புக்கு பிறகு எடுபடாது. வாழ்க்கையை பொறுத்தவரை வெற்றி பெறுவதற்கு முயற்சி முக்கிய தேவை. நீங்கள் வெற்றி பெறுவீர்களா என்று நீங்கள் உங்களிடமோ அல்லது பிறரிடமோ கேட்பதற்கு முன் வெற்றி பெற தேவையானவற்றை செய்வதற்கு நீங்கள் தயாரா என்று கேட்பது நல்லது. ஒரு பெண்கள் சங்கத்தில் நடைபெற்ற ஒரு சிறந்த பியானோ கச்சேரிக்கு பின் அக்கலைஞரின் வாசிப்பில் மனதை பறிகொடுத்த ஒருவர் அந்த பிரபல பெண் வாசிப்பாளரை சந்தித்து இவ்வாறு வாசிப்பதற்கு நான் எதை வேண்டுமானாலும் கொடுப்பேன் என்று கூறினார். அதற்கு அவர், நீங்கள் என்னவாக ஆக விரும்புகிறீர்களோ அவ்வாறு ஆவதற்கு எதையும் செய்ய தயார் என்று உங்களில் ஏராளமானோர் வாக்குறுதி அளிக்கிறீர்கள். ஆனால் நீங்கள் அவ்வாறு செய்ய மாட்டீர்கள். நீங்கள் யாராக மாற விரும்புகிறீர்களோ அதற்கு தேவையானவற்றை செய்தே ஆக வேண்டும். நீங்கள் முதன் முதலில் அழுதபோது ஒரு புதிய குரல் இவ்வுலகிற்கு வந்தது. நீங்கள் முதலில் புன்னகைத்த போது ஒரு புதிய வளைவு வடிவியலில் சேர்க்கப்பட்டது. நீங்கள் பிறந்தபோது நீங்கள் இவ்வுலகிற்கு பரிசளிக்கப்பட்டீர்கள். இவ்வுலகம் உங்களுக்காக பரிசளிக்கப்பட்டது. நீங்கள் பிறந்த அந்த நாள்தான் உங்களது நன்னாள். நீங்கள் செம்மையாக வாழ்ந்தால் அது உலகிற்கு ஒரு நன்னாளாய் மலரும். நன்றி.